ஒரு ஊரில் சாச்சான ஒரு பையன் இருந்தான். அங்கே அவனுக்கு அழகான ஒரு வீடு இருந்தது. அந்த வீடை அவன் எப்போவுமே சுத்தமாக வச்சிருப்பான். ஆனால் அந்த சாச்சாக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. அவன் நாள் முழுக்க எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். எவ்வளவு சாப்பிட்டாலும் பசியும் அடங்காது, அவனுடைய ஆசையும் அடங்காது. ஒரு நாள் அவனோட நண்பர்கள் அவனை பார்க்க வந்தாங்க. அப்போது சாச்சா ஒரு திட்டம் போட்டான்.
எனக்கு இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு, வேற ஏதாவது நல்ல சாப்பாடு சாப்பிடணும். வாங்க நான் பக்கத்து தோட்டத்துக்கு போய் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். அங்க சாப்பிட ஏதாவது நல்லது கிடைச்சிச்சுன்னா சாப்பிடலாம். ஆமா, நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு எனக்கும் ஆசைதான். அப்படின்னா வாங்க, வயல்ல என்ன கிடைக்கும்னு போய் பார்ப்போம்.
பேசிக்கிட்டே எல்லாரும் வயலுக்கு போனாங்க. அங்கே போன உடனே ஆப்பிள் கேரட் இருக்கிறத பார்த்தாங்க.
எல்லாரும் வாங்க, எவ்வளவு வேணுமோ சாப்பிடுங்க, ஆனா சீக்கிரம் சாப்பிடுங்க, இல்லைன்னா வயலோட சொந்தக்காரர் வந்துடுவாரு. அப்புறம் நம்ம வேகமா ஓட வேண்டி இருக்கும். வேணாம் வேணாம், அப்படி செய்யாதீங்க. அங்க வயலோட சொந்தக்காரர் வந்தா நம்மள அடிப்பாரு. சும்மா இரு பயந்தாங்கோலி, இப்படி ஒரு சாப்பாடு கிடைக்காது, எவ்வளவு அருமையான சாப்பாடு. வாங்க வாங்க போய் சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நேரம் போகிறதே தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு.
ஓடுங்க ஓடுங்க, வயலோட சொந்தக்காரர் வந்துட்டாரு, சீக்கிரம் வாங்க போலாம். என் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியலையே, இன்னும் நான் நிறைய சாப்பிடணும். ஆஹா, எல்லாம் ருசியா இருக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. நான் போக மாட்டேன், எனக்கு வேணும்
அப்படின்னு சொல்லி சாச்சா நிறைய சாப்பிட்டான். சாப்பிட்டது போதாதுன்னு சொல்லி அவன் வச்சிருந்த பேக்லையும் நிறைய ஆப்பிள்களை எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டான். திடீர்னு ஒரு சவுண்டு,
ஏய், எங்க ஓட பாக்குற? உன்னை சும்மா விட மாட்டேன். என் வயலை நாசம் பண்ற, நில்லு.
ஐயோ, வயலோட சொந்தக்காரர் வேற வேகமா வராரு. அவரோட கையில மாட்டினா அவ்வளவுதான், சீக்கிரம் இங்கேருந்து தப்பிக்கணும்
அப்படின்னு வயலோட சொந்தக்காரர் பார்த்து சாச்சாவை அங்கேயே இருக்க சொன்னார். சாச்சா பயந்து வேகமாக ஓட ஆரம்பித்தான். ஆனால் அவன் வயிறு நிறைய சாப்பிட்டதுனாலையும் அவன் பேக்கில் நிறைய வெயிட் இருக்கனாலையும் அவனால் வேகமாக ஓட முடியல. இருந்தாலும் வேகமாக ஓட முயற்சி பண்ணான். வயல்லேருந்து ஓடுற வழியில் முள்செடிகள் நிறைய இருந்துச்சு. மற்ற நண்பர்கள் எல்லோரும் சுலபமாக அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. ஆனால் இவனால் குதிச்சு தாண்ட முடியல.
அப்படி தாண்டினப்ப எல்லா முள்ளும் அவன் காலில் குத்திடுச்சு. நடக்க முடியாம கஷ்டப்பட்டு நடந்தான்.
தோட்டக்காராலையும் அந்த முள் செடியை தாண்ட முடியல. அந்த சமயத்துல சாச்சா அங்க இருந்து வேகமா போனான். போற வழியில அங்க ஒரு கரடி இருந்தது. இவன் பேக்ல இருந்து ஒரு ஆப்பிள் கீழே விழுந்ததை பார்த்தது. உடனே அந்த கரடி இவனை பின்தொடர ஆரம்பிச்சு. பார்த்து சாச்சாவோட நண்பர்கள், சீக்கிரம் ஓடி வா, உன் பின்னால ஒரு கரடி வருது, சீக்கிரமா வா, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. சாச்சா முடிஞ்ச அளவுக்கு வேகமா போனான். ஆனா அதுக்குள்ள அந்த கரடி வந்துடுச்சு. அது சாச்சாவோட பேகை புடிச்சு தன் பக்கமா இழுத்துச்சு. சாச்சாவும் அவனோட நண்பர்களும் அவங்க பக்கமா இழுத்தாங்க. மாத்தி மாத்தி இழுத்ததால சாச்சாவோட பேகு அறுந்து போச்சு. பேகு அறுந்ததால கரடி தூரமா போய் தொப்புன்னு விழுந்துச்சு. சாச்சா நண்பர்கள் சாச்சாவை வீட்டுக்கு வேகமா கூட்டிட்டு போயிட்டாங்க. சாச்சாவோட நிலைமையை பார்த்து சாச்சாவோட நண்பர்கள் மிகவும் வருத்தப்பட்டாங்க. பாவம் அந்த சாச்சா தன்னோட பழக்க வழக்கத்தால இன்னைக்கு அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான்.
இந்த கதையில இருந்து என்ன கத்துட்டோம்னா, தேவைக்கு அதிகமா சாப்பிடுறதோ இல்ல தேவைக்கு அதிகமா நம்ம எதையாவது எடுக்கிறதோ எப்பவுமே அது நம்மள ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும்.